ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக இரண்டு நாளாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன்கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலனுண்டு என்றான்.
எத்தியோப்பியா நாட்டைச் சேர்ந்த சேரா என்பவன் பத்து லட்சம் இராணுவ வீரர்களோடு சேர்ந்து ஆசா ராஜாவுக்கு விரோதமாக யுத்தத்திற்கு வந்தார்கள். மிகப்பெரிய இராணுவத்தை எதிர்கொள்ள வேண்டிய இந்த சூழ்நிலையில் ஆசா கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். ஆண்டவரே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம் என்று கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அந்த ஜெபத்தை கேட்ட கர்த்தர் எத்தியோப்பியரை ஆசாவுக்கு முன்பாக முறிய அடித்தார். ஆகவே அவர்கள் ஓடி போனார்கள். இந்த வெற்றியோடு அவர் திரும்பி வந்து கொண்டிருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அசரியா என்கிறவன் மேல் இறங்கி தீர்க்க தரிசனமாக ஆசாவோடு பேசினார். அப்பொழுது அவன் சொன்ன ஒரு காரியத்தை தான் நாம் இங்கே வாசிக்க கேட்டோம். நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்பதே அந்த வார்த்தைகள். இந்த வார்த்தைகளினால் உற்சாகமும் நம்பிக்கையும் அடைந்த தேவனுடைய ஜனங்கள் தங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தார்கள். அவருடைய பிரமாணத்தின்படி வாழும்படிக்கு தீர்மானம் பண்ணினார்கள். கர்த்தர் தம்முடைய ஜனங்களோடு இருந்து மிகப்பெரிய காரியங்களை செய்ததனால் அவர்கள் சத்துருக்கள் எல்லாரும் அடங்கி போகும்படி செய்தார். சமாதானத்தோடு வாழ்ந்தார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்கு பயந்து ஜெபித்து என்ன காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதை தொடர்ந்து செய்யுங்கள். அதிலே வெற்றி கிடைக்காத சூழ்நிலை உங்களுக்கு இருக்கலாம். ஒருவேளை இதுவரையும் உங்களால் அதனால் எதுவும் சாதிக்க முடியாமல் இருக்கலாம். குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாக நீங்கள் எதையும் சொல்லுவதற்கு இல்லாமலும் இருக்கலாம். ஆனாலும் கர்த்தரை நம்பி நீங்கள் இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறபடியினால் நிச்சயமாய் உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. தேவன் ஒருவனையும் வெறுமையாக விடுகிறவரும் அல்ல, நம்பினவர்களை கைவிடுகிறவரும் அல்ல. நீங்கள் கர்த்தரை நம்பி செயல்படுகிறபடியினால் நிச்சயமாய் பலன்களை காண்பீர்கள். ஒருவேளை இதுவரைக்கும் முயற்சி செய்துவிட்டு இனி விட்டுவிடலாம் என்று நீங்கள் நினைப்பீர்களானால் தவறு செய்கின்றீர்கள். இதுவரை நீங்கள் பட்ட பிரயாசங்களுக்குரிய பலனை கூட அனுபவிக்க முடியாமல் அதை இழந்து போகக்கூடிய நிலைக்கு நீங்கள் போய்கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே உங்களுடைய மனதை கர்த்தரை நம்புகிறதற்கு இன்னும் திருப்புங்கள். சந்தேகங்களுக்கும் குழப்பங்களுக்கும் இடம் கொடுக்க வேண்டாம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இதுவரையும் அழியாமல் காத்தவர், விழுந்து போகாமல் காத்தவர், சத்துருக்களின் கையில் அகப்பட விடாமல் காப்பாற்றி தப்புவித்து நடத்தி வந்த கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். நீங்கள் ஜெயத்தை காண்பீர்கள். நீங்கள் கர்த்தருக்கு பயந்து செய்து கொண்டிருக்கிறதை தொடர்ந்து செய்யுங்கள். யார் எதிர்த்தாலும் பரியாசம் பண்ணினாலும் அதை குறித்து கவலைப்பட வேண்டாம். உங்கள் கிரியைகளுக்குரிய பலனை நெருங்கி வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையிலே நம்பிக்கையூட்டுகிற வார்த்தைகளை கொண்டு நீர் எங்களோடு பேசி இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இதுவரை நாங்கள் பட்ட பிரயாசங்களுக்குரிய பலனை இழந்து போவதற்கல்ல, உம்மிடத்திலிருந்து மேன்மையாய் பெற்றுக்கொள்வதற்காக உம்மை நம்பி திடன் கொண்டு முன்னேறுகிறதற்கு எங்களுக்கு பலனை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.